இதான் சூர்யா.
வணக்கம்.
என் தோழன், என் கூட பிறந்தவன், என் தளபதி.
தித்தாகிட்ட தித்த தருகிட தித்தாகிட்ட தித்த தருகிட தருகிட தாம் தருகிட தாம் தித்தாகிட தருகிட தித்தத்தாகிட தருகிட தித்தாகிட தருகிட தருகிட தாம் தருகிட தாம் தித்தாகிட தித்த தருகிட தித்தாகிட தித்த தருகிட தருகிட தாம் தருகிட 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 தாம். ஏய், இங்கே வளையல் கொடுத்துட்டேன்.
தம்பி, தம்பி,
என்னம்மா இது, என்ன பண்றீங்க?
உன்னாலதான் என் குடும்பம் நல்லா வாழுதுடா.
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லை.
இல்ல உனக்கு தெரியாதுடா, உன்னாலதான் என் குடும்பம் நல்லா வாழுது. நீ நல்லா இருக்கணும்டா.
சரி சரி, டே பாட்டி கூட்டி.
நீ நல்லா இருக்கணும்டா. ஒரு நிமிஷம், நான் உங்க பேர் என்ன?
தளபதி.
சூர்யா, இது தேவையாடா?
வேண்டாம் விட்டுடு.
அது இல்லடா, தேவராஜ் மாதிரி ஒரு ஆள் கூட சேர்றது.
தாயே, உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா?
இருக்கு.
எனக்கு தேவராஜ் மேல நம்பிக்கை இருக்கு.
அது இல்லடா, உன்னை பெத்த தாய் என்னைக்காவது வந்து என் பிள்ளைய இந்த மாதிரி வளர்த்திருக்கேன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
எப்படி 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 எப்படி?
என்ன பெத்த தாய் ஊர் உலகம் எல்லாம் தேடி உன்னை கண்டுபிடிச்சு உன்கிட்ட வந்து என் அருமை பிள்ளையை இப்படி எல்லாம் வளர்த்துட்டியேடி அப்படின்னு கேட்க போறா இல்ல? ஆ, கேப்பா கேப்பா, நிச்சயமா கேப்பா. ஏன் கேட்க மாட்டா? வேணும்னா அந்த மகராசி போய் கூப்பிட்டா கொஞ்சம் இரு. என்ன பெத்த அம்மா, நீ எங்க இருக்கே?
வா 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 வா. ஓ, என்ன என்ன
பாப்பா பேர் என்னம்மா? மீனாட்சி.
ஓ ஓ
எங்க போறீங்க? ஆஸ்பத்திரி தான்.
ஓ, ஆறு மாசம் கழிச்சு குழந்தை இங்க கூட்டிட்டு வரணும். இல்லைன்னா நாங்க அங்க வீடு தேடி வந்துடுவோம்.
எப்படிமா ஒரு குழந்தை மேல இந்த அக்கறையும் பாசமும்?
மத்தவங்க குழந்தைய நான் பாத்துக்கிட்டா என் குழந்தை யாராவது பாத்துப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
உன் குழந்தைக்கு என்ன தாயி, அவர் ஆசா. வரேன் தாயி.
சரி.
வரேன். பொம்பளை பிள்ளையா? ரொம்ப சந்தோஷம். பொம்பளை பிள்ளைங்க தான் கடைசி காலத்துல நமக்காக நாலு சொட்டு கண்ணீராது விடுவாங்க. ஆம்பளை பசங்க ஓடுவாங்க. அம்மா மாதிரி இருக்கா, அப்பா மாதிரி இருக்கா? என்ன பேரு? சூர்யா. எப்படி பொண்ணு? என்ன பேர் வைக்கலாம்? அழகி, தமிழ் அழகி. எப்படி? இது சூர்யா. உனக்கு என்ன வேணா கேட்கலாம், இல்லைன்னு சொல்ல மாட்டான். சரி.
நீதான் சூர்யாவா? நான் யாரு தெரியுதா?
தெரியும். கரிவர்தன், பழைய எம்எல்ஏ.
உன்னை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். பசங்க சொன்னாங்க. தேவராஜ் கூட இருக்கியாமே. ஏன்?
தேவராஜன் நண்பன்.
தேவராஜ் ஒரு ரவுடி, ஒரு பொறுக்கி, அவ்வளவுதான். இந்த வயசுல நான் அவனை எடுத்தேன், வேலைக்கு சேர்த்து விட்டேன், டாக்ஸி ஸ்டாண்ட் யூனியன்ல சேர்த்து விட்டேன். பத்து வருஷம் நான் போட்ட உப்ப சாப்பிட்டுட்டு எனக்கு எதிரா போயிட்டான். நன்றி கெட்டவன். அதெல்லாம் பரவாயில்ல. எனக்கு ஒரு மூத்த மகன் இருந்தான். அவனை நடு ரோட்ல நாய் மாதிரி கொன்னுட்டான்.
தெரியும். உங்க பையன் தேவராஜ கொலை பண்ண பார்த்தான், அதுவும் தெரியும். காரணம் இல்லாம தேவராஜ் எதுவும் செய்ய மாட்டான்.
இல்ல சூர்யா, உனக்கு தேவா பத்தி தெரியாது. நீ எங்கிட்ட வந்துரு, நான் உன்னை தேவராஜை விட பெரிய ஆளா பண்ணி காட்டுறேன். இந்த ஊர்ல எனக்கு அப்புறம் நீ தான் இருப்ப. வெறும் காசு பணம் இல்ல, பதவி, அந்தஸ்து, அதிகாரம் எல்லாம். என்ன சொல்ற?
தேவராஜன் நண்பன்.
புரியாம பேசுறியே. தேவராஜ் உன்னை எதுக்கு கூட வச்சிருக்கான் தெரியுமா? உன் மேல பெரிய பாசமோ நட்போ கிடையாது. உனக்கு பயம் கிடையாது. யாரா இருந்தாலும் நீ எதிர்த்து நிப்ப. நீ பக்கத்துல இருந்தா அவனுக்கு எதுவும் ஆகாது. அதான் பாசமோ நட்போ இல்ல. வா, என் கூட வா. அவன் கூட இருந்தா அழிஞ்சு சாவ.
உன் கூட வாழ்றதை விட தேவா கூட சாகிறது மேல.
நல்லா இரு.
வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
ஆமாண்ணா, கார்ல வந்திருக்காரு. சீக்கிரம் வாங்கண்ணே.
தேவா, என்ன இது திடீர்னு? வா.
நான் என்னடா செஞ்சேன் உன்ன மாதிரி ஒரு நண்பன் எனக்கு கிடைக்கிறதுக்கு? ஏணி வச்சா கூட இந்த தேவா சூர்யா அளவுக்கு வர முடியாது.
என்ன தேவா இது?
உன் சூர்யாவை விட்டுடு, நான் உன்னை இந்த ஊர்லயே பெரிய ஆளாக்குறேன்னு யாராவது சொல்லியிருந்தா நான் போனாலும் போயிருப்பேன். ஆனா நீ
என்ன தேவா இதை போய் பெருசு பண்ணிக்கிட்டு?
இல்ல சூர்யா, நீ தேவராஜ மாத்திரேன், என்ன ஒரு மனுஷனா மாத்திரேன். இது வரைக்கும் தேவராஜ பார்த்தா எல்லாருக்கும் பயம், ஒதுக்கிடுவாங்க. ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் பயம் மட்டும் இல்லை, மரியாதையும் சேர்ந்துருக்கு. என்னை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க அன்போட. நீ நல்லா இருக்கணும்னு மனசார சொல்றாங்க. யாரால? உன்னால. வந்துரு, என் கூட வந்துரு. இனிமே எங்க இருக்கக்கூடாது, என் கூட என் வீட்டில் தான் இருக்கணும். வா.
தேவா, இல்லை தேவா, எனக்கு இங்க நிறைய பந்தம் இருக்கு. என்ன சாக்கடையிலும் தூக்கி வளர்த்துருக்காங்க. நான் பசில அலையும் போது சோறு போட்டு காப்பாத்திருக்காங்க. இவங்களெல்லாம் விட்டுட்டு எப்படி வர முடியும்?
நான் கூப்பிட்டா வர மாட்டேன். நீ
இவ்வளவு பேர் இருக்காங்க தேவா.
உனக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க, எனக்கு நீ மட்டும் தானே இருக்க.
தேவா, தேவா,
தேவா, பாத்தியா என் பொண்ணு? இது பிறந்தப்போ நீ தான் பேரு வச்ச. உன் வீட்டு பிள்ளை மாதிரி காது குத்தி கல்யாணம் செஞ்சு வச்ச. பொம்பளை பிள்ளைங்களும் படிக்கணும்னு நீயே கூட்டிக்கிட்டு போய் ஸ்கூல்ல சேர்த்து வச்ச. இவ சமைச்சப்போ ஊரெல்லாம் கூட்டி நீ தான் சாப்பாடு போட்ட. இப்ப பாரு, என் பொண்ணு போயிடுச்சு, தூக்கு போட்டுக்கிட்டு போயிடுச்சு. வா, நீயே வந்து வாக்கரிச்சு போடு.
என்னாச்சு? எப்படி?
Sub inspector Palanivelu.
நீ பஸ்ல இருந்தது நான் பார்த்தேன். எனக்கு தெரியும் இதெல்லாம் உனக்கு பிடிக்காது. நீ ஐயர் வீட்டு பொண்ணு, பரதநாட்டியம் ஆடுற பொண்ணு, பாட்டு பாடுற பொண்ணு. இந்த ரோட்ல அடி தடி சண்டையெல்லாம் உனக்கு பிடிக்காது. ஆனா இந்த சூர்யா அப்படிதான். உன்னோட ரெண்டு வயசு கம்மி அந்த பொண்ணுக்கு. கொண்டு போய் லாக்கப்ல வச்சிருந்தாங்க ராத்திரி எல்லாம். ஒரு சப் இன்ஸ்பெக்டர், நாலு கான்ஸ்டபிள், பதினஞ்சு வயசு பொண்ணு. அடுத்த நாள் வெளியே விட்டாங்க. அவன் வீட்டுக்கு போனா எடுத்தா போடவே மாட்டிக்கிட்டான். போனோம். அவங்க அப்பா அந்த பொண்ணு இப்படி கையில தூக்கிட்டு வர்றாரு. பதினஞ்சு வயசு பொண்ணு. என்ன பண்ண சொல்ற? போனே பிடிச்ச அந்த இன்ஸ்பெக்டர் வெட்ட அவன் கைய. இனிமே ஒரு ஒரு பொண்ணு தொட முடியாது. ஏ, இதெல்லாம் ஒண்ணு பிடிக்காது. இந்த சூர்யா அப்படிதான். என்னாச்சு? ஏன் அழுகுற? கேக்குற இல்ல, ஏன் அழுகுற? பிடிக்கலையா? இந்த மாதிரி ஆளு, அடித்தடி ஆளு பிடிக்கல. இங்க பாரு, பின்ன என்ன?
பிடிச்சிருக்கு.
அதுக்கே அழுற?
தெரியல.